திருப்புகழ் 606 கொல்லிமலை. கொல்லிமலை சேலம் மாவட்டத்தில் உள்ள நாமக்கல்லுக்கு அண்மையில் உள்ளது. சதுரகிரி என அழைக்கப்படுவதும் இதுவே. கட்ட மன்னும் அல்லல் கொட்டி பண்ணும் ஐவர்கட்கு மன்னும் இல்லம் இது பேணி கற்ற விஞ்ஞை சொல்லி உற்ற எண்மை உள் உகக்க எண்ணி முல்லை நகை மாதர் இட்டம் எங்கண் நல்ல கொட்டி அங்ஙன் நல்கி இட்டு பொன்னை இல்லை என ஏகி எத்து பொய்மை உள்ளல் உற்றும் இன்மை உள்ளி எற்றும் இங்ஙன் நைவது இயல்போதான் முட்ட உண்மை சொல்லு செட்டி திண்மை கொள்ள முட்ட நன்மை விள்ள வருவோனே. முத்து வண்ண வல்லி சித்திர வண்ண வல்லி முத்தி விண்ண வல்லி மணவாளா பட்டம் மன்னு அவ் வல்லி மட்ட மன்ன வல்லி பட்டதுன்னு கொல்லிமலை நாடா பச்சை வன்னி அல்லி செச்சை சென்னி உள்ள பச்சை மஞ்ஞை வல்ல பெருமாளே. பச்சை மஞ்ஞை வல்ல பெருமாளே. முழுதும் உண்மையை கூறிய செட்டியாய் சங்கப் புலவர்கள் உறுதி பொருள்களை அறிய முழுதும் நன்மையே பெருக வந்தவனே. முத்தை போன்ற வெண்மை நிறமுடைய வல்லியும் சித்திரவல்லியும் முத்தி தரவல்ல விண்ணுலக வல்லியும் ஆன தேவசேனையின் கணவனே. முத்து வண்ண வல்லி சித்திர வண்ண வல்லி முத்தி விண்ண வல்லி மணவாளா. வழியில் நிலை பெற்ற அந்த வல்லி கள்ளை போன்று மயக்கம் தரும் கொல்லிப்பாவை பொருந்தியிருக்கும் நெருங்கிய கொல்லிமலை நாடனே. பசிய வன்னிப்பத்திரமும் அல்லி மலரும் வெற்றி மலரும் அணிந்துள்ள தலையினை உடையவனே. பச்சை வன்னி அல்லி செச்சை சென்னி உள்ள பச்சை மஞ்ஞை வல்ல பெருமாளே. துன்பங்கள் பொருந்திய சேறு போன்றதும் கொடுகொட்டி கூத்து போன்று கூத்தாட்டி வைக்கின்ற ஐம்புலன்களுக்கும் இருப்பிடமான வீட்டை போன்றதுமான இவ்வுடம்பு. கட்கும் மன்னர் அள்ளல் கொட்டி பண்ணும் ஐவர் கட்கும் மன்னும் இல்லம் இதை பேணி நான் கற்ற கலைகளை கூறி பொருந்திய எளிமையை உள்ளம் மகிழ எண்ணி முல்லை அரும்பு போன்ற பற்களை உடைய பெண்களின் விருப்பம் எப்படியோ அப்படியே நல்ல பொருள்களை எல்லாம் ஒன்றாக கொட்டி அவர்களுக்கு தந்த பின்பு நகை மாதர் இட்டம் எங்கன் நல்ல கொட்டி அங்கன் நல்கி இட்டு பொன்னை இல்லை என ஏகி.
அவர்களுக்கு தந்த பின்பு கொடுக்க பொன் இல்லை என்று கூற வெளிவந்து ஏமாற்றும் பொருட்டு பொய்யான வழியை நினைத்தும் பொன் இல்லாததை எண்ணி இரக்கம் கொண்டும் இங்ஙனம் உள்ளம் வருந்துவது வருத்துவது நல்லதோதான்? நல்லது அன்று என்றவாறு இத்திருப்புகழில் ஒளிந்துள்ள ஒரு கதை. கள் போல மயக்கம் பொருந்திய மோகினி பெண்ணான கொல்லிப்பாவை. கொல்லிமலையில் தேவர்கள் வந்து தவம் செய்தனர். அவர்களை துன்புறுத்த அவுணரும் அசுரரும் வருவர். அவர்களிடமிருந்து தேவரை காக்க தேவதச்சன் ஒரு பெண் பதுமையை செய்து கொல்லிமலையில் வைத்தான். அசுரரும் அரக்கரும் அங்கு வரின் அவர்களின் வாடையால் அப்பாவை நகைக்கும். அதன் நகையில் மயங்கி அருகே சென்றால் அவர்கள் அழிவர். அசுரர் அரக்கர் வாடை பட்டதும் நகைக்கும்படியாய்ச் செய்யும் பொறி ஒன்று அந்த பதுமைக்குள் தேவதச்சனால் செய்து வைக்கப்பட்டிருந்தது. அப்பாவை காற்றுக்கும் மழைக்கும் இடிக்கும் அழியாமல் இருக்குமாறு தேவதச்சன் அப்பாவையை அமைத்திருந்தார்.